أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மாபொலை கிளை சார்பாக இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சியை இன்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் அடிப்படை நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்றுத்தந்த இந்த மார்க்கத்தை முழுமையான முறையிலே நாங்கள் பின்பற்றி வருகிறோம். இப்படி பின்பற்றி வரக்கூடிய நேரத்தில் நம் சமூகத்துக்கு மத்தியில் ஒரு சில மார்க்க காரியங்கள் என்ற பெயரிலே, மார்க்கம் என்ற பெயரில் சில விடயங்களை செய்தும் வருகின்றார்கள். எனவே இது போன்ற காரியங்கள் சரியா, அல்லது நாம் சொல்லக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் என்ற அடிப்படையிலே பிரச்சாரம் செய்யக்கூடிய போதனைகள் சரியா என்பது போன்ற ஒரு சில விடயங்களை கேள்விகள் கேட்டு அறிந்து கொள்வதற்காக வேண்டி, தெரிந்து கொள்வதற்காக வேண்டி இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி ஹஜ்ஜுடைய நேரத்திலே, அதுதான் முதல் ஹஜ்ஜும் அதுதான் கடைசி ஹஜ்ஜும் ரசூலுல்லாஹ் செஞ்ச ஹஜ்ஜில், அந்த ஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் தாலா ஒரு குர்ஆனுடைய வசனத்தை இறக்குறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம், அதாவது ரசூலுல்லாஹ் உயிரோடு வாழக்கூடிய நேரத்தில் தன்னுடைய கடைசி ஹஜ் பயணத்தின் போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், நபியே முஹம்மதே, இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? இதற்கு பின்னால் மார்க்கம் என்ற பெயரில் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது.
நான் ஒட்டு மொத்தமாக மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலா தனது திருமறை குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனமாக அருளுகிறான். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி நாங்கள் மார்க்கம் என்ற பெயரில் எதையெல்லாம் செய்கிறோமோ அதை கூட்டவும் குறைக்கவும் இல்லாமல் செய்து வருகிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் லுகருடைய தொழுகை எடுத்துக்கொள்ளுங்க. லுகருடைய தொழுகை 4 ரகாத்து, 4 ரகாத்தான தொழுகை தானே, தொழுதா நன்மை தானே என்ற அடிப்படையில் ஒருத்தர் 4 ரகாத்துக்கு பதிலாக 5 ரகாத்தை தொழுகிறாரு, 4 ரகாத்துக்கு பதிலாக 40 ரகாத்தை தொழுகிறாரு. கூட செஞ்சால் நன்மை தானே, தொழுதா நன்மை தானே என்ற அடிப்படையில் ஒருவர் கூட செய்வாராக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லது ஒருத்தர் அவசரமாக போகணும் என்ற அடிப்படையில் லுகரு 2 ரக்கா 4 ரக்காத்தை 2 ரக்காத்தா தொழுகிறாரு, சுருக்கி தொழுகிறாரு, இது ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த மார்க்கத்தில் தொழுகை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளையும் இப்படி இப்படித்தான் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று முஸ்லீம் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு சின்ன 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 விஷயங்களுக்கெல்லாம் அதுக்கு மார்க்கத்துடைய சாயத்தை பூசி மார்க்கம் காட்டி தந்த ஒரு அமலை போன்று பழக்கத்தை போன்று செய்து வரக்கூடிய பலதரப்பட்ட மூட நம்பிக்கைகளை இன்னைக்கு கூட ரசூல்லா மௌத்தாகி 1400 வருடங்களை தாண்டியும் கூட இன்னைக்கும் மார்க்கத்தை முழுமையான முறையிலே விளங்கி கொள்ளாமல் பல மூட நம்பிக்கைகளை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோமா இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு காகம் கரையுதுன்னு வைங்களேன். காகம் கரைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு கூட நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வழக்கம் என்ன? காகம் கரையுது, யாரோ வீட்டுக்கு சொந்தக்காரங்க வர போறாங்க போல அப்படின்றுவாங்க. அல்லது ஒரு செருப்பு பிறண்டு இருக்கும், செருப்பு பிறண்டு இருந்தாக்க அடே செருப்பு பிறண்டு இருக்குது, இது வந்து இந்த நம்ம வீட்டுக்கு சரியில்லை, வாப்பாக்கு சரியில்லை, உம்மாக்கு சரியில்லை, இப்படின்னு இதை மாதிரி பலதரப்பட்ட மூட நம்பிக்கைகள். அதே மாதிரி ரோட்டில் நம்ம போகிறோம், பூனை குறுக்க பாயுது, பூனை குறுக்க பாஞ்சிருச்சுன்னா இதில் என்னமோ நமக்கு ஆபத்து வரப்போகுது, இதை மாதிரி ஒரு நம்பிக்கை. அப்போ இதை மாதிரி நம்பிக்கையெல்லாம் வரக்கூடிய நேரத்தில் நாம் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நாங்கள் மனதிலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டான். முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கத்தில் காகம் கரைந்தால் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களா?
அல்லது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? அதே மாதிரி பள்ளி கத்தும். என்ன மாதிரி நாம பேசிக்கிட்டு இருப்போம், பள்ளி கத்து உச்சு உச்சு உச்சுன்னு பள்ளி கத்தும். பள்ளி கத்தினா அது நல்லது அப்படின்னு வாங்கி நம்ம சொல்கிற கதையை தான் அது வந்து சரின்னு சொல்லுது அப்படின்ட்டு நம்ம ஆட்கள் நிறைய பேர் என்ன செய்வோம், சொல்லுவோம். பள்ளி ஏன் கத்துது? பள்ளி வந்து சிக்னல் கொடுக்குது, ஆண் பள்ளி பெண் பள்ளிக்கு சிக்னல் கொடுக்குது. அது பள்ளிக்கு தான் நல்லது, நமக்கு நல்லது கிடையாது. அப்ப இதை மாதிரி பலதரப்பட்ட மூட நம்பிக்கைகள். அதே மாதிரி இத்தாவுடைய சட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பெண்மணி, ஒரு பெண்ணுடைய கணவன் மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னா அந்த பெண்ணை என்னமோ ஏற்கனவே கடுமையான கவலையில என் மாப்பிள்ளை மௌத்தா போயிட்டாரே அப்படின்னு அந்த பெண்மணி இருப்பாங்க. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்க மாப்பிள்ளை மௌத்தா போயிட்டாங்க, நீங்க இப்ப எப்படி தெரியுமா இருக்கணும், 4 மாசம் 10 நாள் இருட்டு ரூம்ல இருக்கணும், யாரையுமே பார்க்க கூடாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்ம அறிவாளிங்க எந்த அளவுக்கு ஃபத்வா கொடுத்து வச்சிருக்காங்கன்னா, தாத்தர மாப்பிள்ளை மௌத்து, தங்கச்சி வயிற்றுல கருவ சுமந்துக்கிட்டு இருக்கா, தங்கச்சி தாத்தாவை போயிட்டு பார்க்க கூடாதான். ஏன்பா பார்க்க கூடாதுன்னு சொல்ற? இல்ல வயிற்றுல இருக்கக்கூடிய புள்ள ஆம்பளை புள்ளையா இருந்தா வயிற்றை கிழிச்சிட்டு வந்து பார்க்க போகுதா? அப்படின்னா 4 செவத்துக்குள்ள இருந்த ஒருத்தன் செவத்துக்கு அங்கால போனா, ஒரு ஆம்பளை போனாக்க அந்த பொம்பளைக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அப்ப இப்படி பலதரப்பட்ட சட்டங்கள் மார்க்கம் என்ற பெயரில் தெரிந்தும் தெரியாமலும் நிறைய ஆலிம்கள் கூட இது மார்க்கம் என்று ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்ன? கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்டால்தான் முஸ்லிம் சமூகம் தெளிவடையும், சரியான மார்க்கத்தை பின்பற்ற முடியும். உதாரணத்துக்கு ஒரு புள்ள பிறந்துருச்சுன்னு வைங்களேன், புள்ள பிறந்தோன்னு சொல்லுவாங்க. புள்ள பிறந்துச்சுன்னா அந்த புள்ளையுடைய வலது காதுல பாங்கு சொல்லணும், இடது காதுல இக்காமத் சொல்லணும் அப்படின்னுவாங்க. எப்பயாவது அஜ்ரத்து வலது காதுல பாங்கு சொல்லணும்னு சொல்றீங்க, இடது காதுல இக்காமத் சொல்லணும்னு சொல்றீங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்களா? இப்படி நம்ம கேள்வி கேட்டிருக்கிறோமா? கேள்வி கேட்டது இல்லை. கேட்டாலும் கூட குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அவங்க பதில் சொல்ல போறதும் இல்லை. என்ன பதில சொல்றாங்க? இல்லை, அந்த ஒரு குழந்தை இந்த பூமியில பிறந்த உடனே முதல் முதலாவது கேட்கக்கூடிய வார்த்தை பாங்காகவும் இக்காமத்தாகவும் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு வாங்க. பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க பார்ப்போம். பெண்கள் தானே குழந்தைய பெற்றுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் புள்ளைய பெத்த உடனே பாங்கு இக்காமத்தா சொல்றாங்க. நேசம்மா கையில் புள்ளைய தூக்கிட்டு எஹாட்ட கண்ட மெஹாட்ட கண்டன்னுவாங்க. எஹாட்ட கண்ட பாங்கா மெஹாட்ட கண்ட பாங்கா, அங்கிட்டு பக்கம் எடு, இங்கிட்டு பக்கம் எடு, அங்கே வெய், கட்டில வெய், புடவை எடு, தொட, இதெல்லாம் பாங்கி காமத்தா? குழந்தை பிறந்த உடனே காதுல 1000 பேச்சுகளை கேட்டுருச்சு. என்னமோ நம்மாக்கள் அறிவாளிகள் மாதிரி பாங்கு சொல்லணும், இக்காம சொல்லணும், அஜ்ரத்தை கூப்பிடு, உமாக்கு பாங்கு சொல்ல தெரியலையா, வாப்பாக்கு பாங்கு சொல்ல தெரியலையா, மௌலவியை கூப்பிடு, பாங்க சொல்லு, இதெல்லாம் மார்க்கமா? அப்ப இப்படி நிறைய விஷயங்கள் மார்க்கம் என்ற பெயரில் தெரியாமல் நம்மாக்கள் ஒன்று கேள்வி கேட்கறது இல்லை. கேள்வி கேட்டாலும் ஒரு கேள்விக்கு பதில் சொன்னாலும் இந்த கேள்வி சரியான முறையில் தான் அவர் பதில் சொல்லியிருக்கிறாரா என்று எதிர்கேள்வி கேட்க தெரியாமல் தான் இந்த சமுதாயம் இன்னும் இன்னும் இது மாதிரி மூட பழக்கங்களுக்கும் மடமைத்தனத்துக்கும் வழிவகுத்து செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு நாம ஒரு மேடையை போட்டு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு இருக்க சந்தேகமெல்லாம் கேளுங்க அப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றோம். ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தவர்களுடைய நிலைமை எப்படி? ஹஜ்ரத்தில் போயிட்டு, ஹஜ்ரத்து எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது, இந்த சந்தேகத்துக்கு விளக்கத்தை தாங்களே அப்படின்னு கேட்டா கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டு ஒரு சமுதாயமே அழிஞ்சு போச்சுட்டாப்பா, கேள்வியெல்லாம் கேட்கவே மார்க்கத்தில் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. அதையும் மீறி கேள்வி கேட்டா, நீ அஜ்ரத்திலேயே கேள்வி கேட்கிறியா, உனக்கு அலிஃபுக்கு அர்த்தம் தெரியுமா, பாக்கு அர்த்தம் தெரியுமா? உண்மையிலே அலிஃப் பாக்கு அர்த்தமே கிடையாது. இப்படி என்ன செய்வாங்க, வாயை மூடி அவர்களை அனுப்பி விடுவார்கள். உண்மையில் மார்க்கத்தில் கேள்வி கேட்கக்கூடாதா என்றால் அல்லாஹ்வே திருமறை குர்ஆனில் பல இடங்களில் கேள்வி கேட்பதை ஆர்வமூட்டும் விதமாக திருமறை குர்ஆனை நாங்கள் பரட்டி பார்த்தா பல இடங்கள் அல்லாஹ் தஆலா பேசுறான். நபியே வைதா சாலக இபாதி அன்னி, நபியே மக்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் வந்து கேட்டால், அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு வந்து கேட்டால் ஃபைன்னி கரீப், நான் ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன்னு பதில் சொல்லுங்க. என்ன அர்த்தம்? மக்கள் கேள்வி கேட்பாங்க, உனக்கு அலிஃபுக்கு அர்த்தம் தெரியுமா, பாக்கு அர்த்தம் தெரியுமா, விரட்டி விட்டுறக்கூடாது. நீ எல்லாம் கேள்வி கேட்க தகுதியானவன் இல்லைன்னு விரட்டி விடக்கூடாது. அவர்களுக்கு நீங்கள் பதில் இப்படி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வயசலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் எதை செலவிட வேண்டும் என்று கேள்வி கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், அல் அஃப்வ, செலவு போக மேல் மிச்சம் எது இருக்கிறதோ அதை செலவிடுமாறு சொல்லுங்கள். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, உங்களிடத்திலே மதுவை பற்றி கேள்வி கேட்கிறார்கள், சூதாட்டத்தை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு நீங்கள் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் ஓ மனாஃபியுன் லின்னாஸ், அதுக்கு நீங்கள் இப்படி பதில் சொல்லுங்கள், அதிலே சில பிரயோஜனங்கள் இருக்கிறது, அதே மாதிரி அதிகமான கேடு இருக்கிறது என்று நீங்கள் பதிலே சொல்லுங்கள். வயசலூனக அனில் ஜிபாலி, மலைகளை பற்றி கேட்கிறார்கள், அந்த மலையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ஃபகுல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இது எல்லாத்தையும் துண்டு தூள் தூளாக இறைவன் ஆக்கிடுவான் என்று நீங்கள் பதில் சொல்லுங்கள். வயசலூனக அனில் மஹீலி, மாதவிடாயை பற்றி கேட்கிறார்கள். வயசலூனக அனில் ரூஹி, உயிரை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். வயசலூனக அனில் அஹில்லத்தி, பிறைகளை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றாக இதை பற்றி கேட்பாங்க, அதை பற்றி கேட்பாங்க, இதை பற்றி கேட்பாங்க, இப்படி பதில் சொல்லுங்க, அப்படி பதில் சொல்லுங்கன்னு அல்லாஹ் தாலா கேள்வி கேட்டால் விரட்டி விடாதீர்கள், பதில் சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா ஆர்வமூட்டும் விதமாக, உங்களுக்கு சந்தேகங்கள் தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தாலா பல இடங்களில் பேசுகிறான். எனவே அந்த ஒரு அடிப்படையில் ஏதாவது மார்க்க சந்தேகங்கள் இருந்தால் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கிளையிலையும் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மார்க்கம் தொடர்பான எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கேள்விகள் கேளுங்கள், அதற்கான பதில்கள் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ்.